வணக்கம். நமக்கு எண் வகை சித்திகளை பெற்றுத்தரக்கூடிய அபிராமி அந்தாதியின் பாடல் இருபத்தி ஒன்பதை பார்க்கலாம். சித்தியும் சித்தி தரும் தெய்வமும் ஆகி திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புரர்க்கும் புறத்தை அன்றே. அபிராமி தேவி, நீயே சகலத்திற்கும் சித்தியாவாய். அச்சித் அந்த சித்தியை தரக்கூடிய தெய்வமான ஆதி பராசக்தியாகவும் திகழ்கின்றாய். பராசக்தியாகிய நீ கிளைத்தெழ காரணமான பரமசிவமும் அச்சிவத்தை குறித்து தவம் செய்யும் முனிவர்களுக்கு முக்தியும் அம்முக்தியால் ஏற்படுகின்ற விதையும் அவ்விதையில் ஏற்பட்ட ஞானமும் ஞானத்தின் உட்பொருளும் என்று நின்று சகல பந்தங்களினின்று காக்கக்கூடிய தெய்வம் திரிபுர சுந்தரியாகிய உன்னை தவிர வேறு யாரை நான் சரணடைவேன்? இதுதான் இந்த பாடலோட பொருள். என்னோட இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.